அடியே ராதிகா, இப்ப தானடி சாப்பிட்ட, அதுக்குள்ளே விழுந்து படுத்து தூங்கிட்டே, எந்திரிச்சு உட்காருடி. எம்மா போம்மா, எம்புட்டு நேரம் உட்கார்ந்தே இருக்கிறது? சாப்பிட்டமா விழுந்து தூங்குனமான்னு இருக்கணும். நீ படுமாயா உட்கார்ந்திருக்க? அம்மா. என்னடி? அண்ணனுக்கும் அண்ணிக்கும் தனி ரூம் இருக்கு, உனக்கும் தனி ரூம் இருக்கு. ஆனா எங்க மாமியார் வீட்ல இருந்து வந்த எனக்கு மட்டும் தனி ரூம்பே இல்லம்மா. சீக்கிரமா அண்ணனை ஒண்ணு கட்ட சொல்லுமா, அப்பதானே எங்க வீட்டுக்காரரும் இங்க வந்து தங்க முடியும். அடியே ராதிகா, உன் அண்ணிட்ட சொல்லாம இருப்பனாடி? அதெல்லாம் சொல்லி தாண்டி இருக்கேன். எனக்கெல்லாம் இப்படி படுத்தா தூக்கமே வராதும்மா. கை காலை நீட்டி தூங்குனதான் எனக்கு நல்லா தூக்கம் வரும். அடியே ராதிகா, உட்காந்தும் பேச மாட்டா, படுத்துக்கிட்டே நொய்யி நொய்யி நொய்யின்னு காதுக்குள்ளே பேசிக்கிட்டே கிடக்க. அடியே, வெள்ள இடத்துல தூங்குனா நீ சீக்கிரம் எந்திரிக்க முடியும்? செத்த வாயை மூடிக்கிட்டு படு. போம்மா, எப்ப பார்த்தாலும் என்கிட்ட வெடு வெடுன்னு விழுந்துகிட்டே இருக்க. என்ன வாய் இவளுக்கு, தொண தொண தொணன்னு பேசிக்கிட்டே கிடக்க. ஏ ஆத்தே! அடியே அடியே, எரும மாடை, இப்படி ஆடி புடிச்சு தள்ளுவ? எம்மா, என்னம்மா இப்படி கீழே விழுந்து கிடக்க? நான் உன்னை தள்ளிலாம் விடலம்மா, திரும்பி தான் படுத்தேன். அடியே அடியே, எரும மாடு மாதிரி மிதிச்சு தள்ளி விட்டுப்புட்டு தள்ளி விடலைன்னு சொல்லிக்கிட்டு கிடக்க. சரிம்மா, ரொம்ப ரொம்ப அடிபட்டுருச்சா? மேல வாம்மா, பெட்ல வந்து படு, நான் தள்ளி படுத்துக்கிறேன். வேணாண்டி தாயே, நான் திரும்பியும் பெட்ல படுத்து என்னை மிதிச்சு தள்ளி கீழே விடுறதுக்கு, அதுக்கு நான் கீழேயே படுத்துக்கிறேன். நீ மட்டும் பெட்ல படுத்துக்கடி. யாத்தே, தள்ளி விட்டதுல குறுக்கெலும்ப உடைச்சு புட்டாளே. ஒழுங்கா மாமியார் வீட்ல போய் இருக்க வேண்டிதானே, இங்க வந்து என்னையெல்லாம் கொடுமைப்படுத்துறா. இந்த கொரட்டை வேறயா, இந்த சத்தத்துல நான் எப்படி தூங்க போறேனோ தெரியலையே. வயசான காலத்துல என்னை போட்டு இந்த பாடு படுத்துறாளே.
அம்மா.
வாயா சின்ராசு, என்ன வேலைக்கு கிளம்பிட்டியா?
ஆ, கிளம்பிட்டேம்மா.
ஏயா, நீனே வேலைக்கு கிளம்பிட்ட, இன்னும் உன் பொண்டாட்டி எந்திரிச்சு ஒரு காப்பி தண்ணி கூட உனக்கு வச்சு கொடுக்கலையாயா?
அம்மா, சின்ன பொண்ணுக்கு தலை வலிக்குதாம்மா, அதான் படுத்து கிடக்கா. அவ அப்பதையே எந்திரிச்சு எனக்காக எல்லா சாப்பாடும் செஞ்சு தரேன் சொன்னா. நான் தான் வேணாம் ரெஸ்ட் எடுன்னு சொன்னேம்மா.
ஓ, அப்படியா மக்கா? அதானே இந்நேரம் எந்திரிச்சிருப்பாளே. சரி மக்கா, நீ வேலைக்கு போ, நான் மருமகளை நான் பாத்துக்கிறேன்.
சரிம்மா, அப்ப நான் வேலைக்கு போயிட்டு வரேன். அம்மா, சின்ன பொண்ணுக்கு ரொம்ப தலை வலிக்குதுன்னு சொன்னாம்மா. அவளுக்கு சூடா ஒரு கப்பு காபி போட்டு கொடுங்கம்மா.
சரி மக்கா, இத நீ சொல்லணுமா? நான் போட்டு கொடுக்குறேன்யா.
கை காலும் ரொம்ப வலிக்குதுன்னு சொல்லிக்கிட்டு இருந்தாம்மா. நேத்து நைட்லாம் தைலம் போட்டு தேய்ச்சிக்கிட்டு இருந்தா. இன்னைக்கு அவ ஒரு வேலையும் செய்ய வேணாமா. இன்னைக்கு நீங்களே பாத்துறீங்களா?
சரி சின்ராசு, நான் எல்லா வேலையும் பாத்துக்கிறேன். நீ பத்திரமா வேலைக்கு போயிட்டு வா.
சரிம்மா, நான் போயிட்டு வரேன்.
ஒரு நாளும் இப்படி படுக்க மாட்டாளே, ரொம்ப முடியல போல இருக்கு, அதான் படுத்து கிடக்கா போல இருக்கு. நம்ம காப்பியை குடிச்சிட்டு அவளுக்கு ஸ்ட்ராங்கா போட்டு கொடுப்போம். நித்தம் ஒரு பூமி வேண்டும், நித்தம் ஒரு வானம் வேண்டும், தங்கமழை பெய்ய வேண்டும், தமிழ் குயில் பாட வேண்டும். நான் எப்போதும் சந்தோஷமா இருக்க வேண்டும், நான் கேட்டது எல்லாம் கிடைக்க வேண்டும், எனக்கு பிடிச்ச சாப்பாடு கிடைக்க வேண்டும், அது இப்போவே கிடைக்க வேண்டும். <laughs> எம்மா எந்திரிச்சிட்டியா அம்மா? எம்மா என் மேல உனக்கு எம்பிட்டு பாசம். மக தூங்கி எந்திரிச்சு வந்த உடனே பெட் காஃபி தான் குடிப்பான்னு சொல்லி கரெக்டா போட்டு வச்சிருக்கியே. அடியே ஆமாண்டி, வயசான காலத்துல வெள்ளை நேரத்துல எந்திரிச்சு உனக்கு காபி போட்டு வைக்கிறாங்க. அட போடி, இது எனக்கு போட்ட காபி, நான் பாதியை குடிச்சிட்டு மீதியே இருக்கு, வேணுமா? அட போம்மா, எனக்கு எப்பயுமே ஃபுல் கப்பா இருக்கிற காபி தான் பிடிக்கும். எனக்காக சூடா போட்டுட்டு வாமா. ஒரே அலுப்பா இருக்கு, நைட்டு நல்லாவே தூங்கல. பாட்டி நல்லா கும்பகர்ண மாதிரி நல்லா தூங்கிவிட்டு தூங்கவே இல்லையா? என்னைய தாண்டி தூங்க விடல, கொரட்டை விட்டு கொரட்டை விட்டு. சரிம்மா, அண்ணிய சீக்கிரமா எனக்கு காபி போட்டு கொண்டு வர சொல்லுங்கம்மா. அடியா, உன் அண்ணிக்கு இன்னைக்கு வேலை செய்ய முடியாதாண்டி. என்னது வேலை செய்ய முடியாதா? ஏன்? அடியா, உன் அண்ணன் இப்ப தாண்டி வந்து சொல்லிட்டு போறான், உன் அண்ணிக்கு ஒரே தலைவலியா இருக்கு, அவ ரெஸ்ட் எடுக்கிறாண்டி, இன்னைக்கு எல்லா வேலையும் நம்மதே பார்க்கணுமா? என்னது வேலை நம்ம தான் பார்க்கணுமா? தாண்டி இப்படி பேசுற, வாய் எதுவும் இழுத்துக்கிருச்சா? ஏம்மா, இந்த உலகத்துல எனக்கு பிடிக்காத வார்த்தை வேலைம்மா. நான் எப்படி பார்க்க முடியும்? நீ தான் இன்னைக்கு எல்லா வேலையும் பார்க்கணும். ஆமா, நான் தான் 16 வயசு குமரி, எல்லா வேலையும் இழுத்து போட்டு செய்றேன். நீ 60 வயசு கிழவியில படுத்து தூங்கு. அடியே தொடப்ப கட்ட பிஞ்சிருமுடி, இன்னைக்கு எல்லா வேலையும் நம்மதே பார்க்கணும். எம்மா, நான் சமைக்கிற சாப்பாடு எனக்கே பிடிக்காதும்மா, நான்லாம் சமைக்க மாட்டேன். 7 கழுத வயசாச்சு, ஒரு இளவும் சமைக்க தெரியல. ஆனா நல்லா சமைச்சு கொடுத்தா மூக்க முட்டை நல்லா திம்பா. அம்மா, வேணும்னா இன்னைக்கு ஹோட்டல்ல சாப்பாடு வாங்கி சாப்பிடுவோமா? அடியே, உங்க அண்ணன்காரன் காசு எதுவும் கொடுத்துட்டு போகலடி, வீட்டுல இருக்கிறத வச்சுட்டே சமைச்சு சாப்பிடணும். அம்மா, எனக்கு வேலை பார்க்கறதே பிடிக்காதும்மா, இன்னைக்கு நீனே சமமா. சை, உனக்கு செல்லம் கொடுத்தது ரொம்ப தப்பா போச்சு. சரிடி, சமையல் வேலை எல்லாத்தையும் நான் பாத்துக்கிறேன், வீட்டை தூத்தி நல்லா தொடச்சு விடு போ. சரிம்மா சரி, இந்த டீலிங் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. வீட்டை கூட்டுறதுக்கு முன்னாடி எனக்கு ஸ்ட்ராங்கா ஒரு காபி போட்டு கொண்டு வாமா. இந்த கொண்டு வாரேன். என் மாமியார் வீட்ல வேலை செய்யறதுக்கு கஷ்டப்பட்டுட்டே நான் எங்க வீட்டுக்கு வந்தேன். இங்கேயும் என்னை வேலை பார்க்க சொல்றாங்க, என்னால முடியல. அன்னிக்காரி சரியான ஆளுதான், தலைவலி வயித்த வலின்னு சொல்லிட்டு ரூம்ப விட்டு வெளியிலேயே வர மாட்டா. அவளை பத்தி எனக்கு தெரியாதா? செல்லதான் நோண்டிக்கிட்டு இருப்பா. நான் சொகுசா இருக்கிறது என் அன்னிக்காரிக்கு பிடிக்கவே பிடிக்காதே. அடியே, இன்னும் எந்திரிக்காம இன்னும் என்னடி மச மச மசன்னு உட்கார்ந்துகிட்டு இருக்க? எந்திரிடி, போய் உன் அண்ணன் ரூம்ப கூட்டி தள்ளு போ. எம்மா, காபி தானே ஃபர்ஸ்ட் எடுத்துட்டு வர சொன்னேன். அடியே ராதிகா, போய் கூட்டி தள்ளிட்டு வாடி, அடுப்புலயே வச்சிருக்கேன் பாலை, போ. சரிம்மா சரிம்மா, நல்ல ஸ்ட்ராங்கா போட்டு கொண்டு வாமா. ஏட்டி, ரூமுக்குள்ள ஒரு குப்பை இல்லாம தெளிவா கூட்டுடி, இல்லைன்னா உன் அண்ணன் வந்து கத்துவான். ஆ சரிம்மா சரிம்மா, கோபப்படாம கூலா இருமா. நீ எப்பயுமே சிரிச்சுக்கிட்டு இருந்தா தான் அழகா இருப்ப. என் மக சொல்றதும் சரிதான், நான் சிரிச்சுக்கிட்டு இருந்தா சரோஜா தேவி மாதிரி இருப்பேன்னு என் வீட்டுக்காரரே சொல்லுவாரு. சரி நம்ம அடுப்படிக்குள்ள போய் மத்த வேலையை பாப்போம். காலையில இட்லி ஊத்துவோமா தோசை ஊத்துவோமா? இட்லி தான் சீக்கிரமா ஊத்திடலாம், அதையே ஊத்தி வைப்போம். மருமகளே.
ஆ, வாங்க தே.
அம்மாடி, சின்ராசு உனக்கு ரொம்ப தலை வலிக்குதுன்னு சொன்னானேம்மா, இப்ப எப்படிம்மா இருக்கு?
இப்ப கொஞ்சம் பரவாயில்ல தே.
இந்தாம்மா, உனக்கு சூடா காபி போட்டு கொண்டு வந்திருக்கேன், இத குடி.
எத்தே, நீங்க எதுக்கு தே இந்த வேலையெல்லாம் பாக்குறீங்க? இன்னும் கொஞ்ச நேரத்துல வந்து நானே போட்டு குடிக்க மாட்டேனா?
இருக்கட்டும்மா சின்ன பொண்ணு, எத்தனை நாள் எனக்கு காபி போட்டு கொடுத்துருப்ப? உனக்கு தலை வலிக்குதுன்னு சொல்லி தானே உன்னால போட முடியல. ஸ்ட்ராங்கா போட்டுட்டு வந்து கொண்டு வந்திருக்கேம்மா, வாங்கி குடி.
ம், சரி தே, காப்பியை குடிச்சிட்டு கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்துட்டு வந்து வேலையை பாக்குறேன் தே.
அம்மாடி, நீ எந்த வேலையும் பார்க்க வேணாமா, காப்பியை குடிச்சிட்டு ரெஸ்ட் எடு. இன்னைக்கு எல்லா வேலையும் நானே பாத்துக்கிறேன்.
எத்தே, எல்லா வேலையும் நீங்க ஒரு ஆள் எப்படி தே பார்க்க முடியும்?
ஏம்மா, அதான் என் மக ராதிகா இருக்கால்ல, கூட மாட அவளும் வேலை பார்க்கறேன்னு சொல்லியிருக்காம்மா. நீ ரெஸ்ட் எடு.
ஆ, சரி தே.
உனக்கு என்ன வேணும் ஏது வேணும்னாலும் அத்தைன்னு ஒரு சவுண்ட கொடுமா, ஓடியாந்துறேன்.
ஆ, சரி தே. அத்தே நம்ம மேல எவ்வளவு அன்பா இருக்காங்க.
அடியே சின்ன பொண்ணு, சின்ன பொண்ணு.
என்னது, வசந்தி அக்கா குரல் மாதிரி இருக்கு? அக்கா, நான் ரூம்புக்குள்ள தான்க்கா இருக்கேன்.
அடியே சின்ன பொண்ணு.
வாங்க வசந்தி அக்கா.
அடியே சின்ன பொண்ணு, உன் நாத்தனாரு என்னைக்கும் இல்லாத அதிசயமா வாசல கூட்டிக்கிட்டு இருந்தா, எங்க சின்ன பொண்ணுன்னு கேட்டேன். அவங்களுக்கு தலைவலி படுத்திருக்காங்கன்னு சொன்னா, அதான் என்னமோ ஏதோன்னு ஓடியாரண்டி.
ஆமா வசந்தி அக்கா, நேத்து நைட்ல இருந்து ஒரே தலைவலிக்கா.
அடியே, ஏதாச்சும் தைலம் போட்டியா, மாத்திரை ஈத்திர போட்டியா?
ஆ, தைலம்லாம் போட்டேன்க்கா, இப்ப கொஞ்சம் விட்ட மாதிரி இருக்கு தலைவலி.
அடியே சின்ன பொண்ணு, உன் நாத்தனார அவ புருஷ வீட்டுக்கு அனுப்ப வேண்டியதானடி, ஏன்டி உங்க வீட்லயே வச்சுக்கிட்டு இருக்கீங்க?
அட போ வசந்தி அக்கா, நானா விருப்பப்பட்டு வச்சுக்கிட்டு இருக்கேன்? அவ போக மாட்றாளே. அவளை வச்சுதான் எனக்கு பாதி தலைவலி வருது போ.
ஆமாத்தா, உன் நாத்தனாரு சரியான ஆளுதானே. சுடிதார் போட்ட சூனிய பொம்மை மாதிரில இருக்கா. அக்கா வீட்டுக்கு வந்தமா, ரெண்டு நாள் இருந்தமா, நல்லத வல்லத தின்னமா, திரும்பி அடிச்சு மாமியார் வீட்டுக்கு போனமான்னு இருக்க மாட்டாளே. இங்கேயே இருக்கலாம்னா எப்படி? மாமியார் சரியில்லடி, மக மகன் இப்படிலாம் உருகிக்கிட்டு கிடக்க கூடாது. கல்யாணம் முடிச்சிட்டு போனவங்க மாமியாருக்கு நல்லது வல்லது பார்க்கணும், புருஷனுக்கு சோறாக்கி போட வேண்டியது இல்லாம இங்கேயே கிடந்தா எப்படி?
ஏக்கா, என் மாமியாரும் எவ்வளவோ சொல்லிட்டாக்கா, அவ கேட்க மாட்றாளே, இந்த வீட்டை விட்டு போக மாட்றாக்கா. நானும் எப்படியாவது அவ மாமியார் வீட்டுக்கு அனுப்பி வச்சிடறான் நானும் பிளான் போட்டுக்கிட்டு இருக்கேன். ஆனா பிளான் எல்லாம் முறியடிச்சிராக்கா. அவ மூஞ்சிய பார்த்தாலும் பாவமா இருக்கு, அதட்டியும் பேச முடியலக்கா. போனா போகுதுன்னு நானும் விட்டுறேன்.
அடி சின்ன பொண்ணு, போனா போகுது போனா போகுதுன்னு வீட்டுக்கிட்டே இருக்காதடி. ஒரு நாள் உன்னையவே உன் ஆத்தாக்காரி வீட்டுக்கு அனுப்பி விட்டுற போறா. அதான பார்த்தேன், அண்ணி நடிப்பால நடிச்சிருக்காங்க தலைவலிக்குதுன்னு. இப்பதானே புரியுது. ரூமுக்குள்ள வந்து பார்த்தா புரணி பேசுறதுக்கு தான் தலைவலின்னு சொல்லி நடிச்சுக்கிட்டு இருக்காங்க. சரி சின்ன பொண்ணு, அதான் தலைவலிக்குதுன்னு சொல்லிக்கிட்டு இருக்கல, இன்னைக்கு ஒரு வேலையும் பார்க்காத சின்ன பொண்ணு, படுத்து நல்லா ரெஸ்ட் எடு. உன் நாத்தனாரும் உன் மாமியாரும் இருக்காங்கல்ல, அவங்க வேலை பார்க்கட்டும். என் அண்ணிக்காரி சும்மா இருந்தாலும் பக்கத்து வீட்டுக்காரிங்க சும்மா இருக்க மாட்டாளுகளே. நான் வேலை பார்க்கணும், அப்பத்தே அவளுகளுக்கு நிம்மதியா இருக்கும் போல இருக்கு.
என் அன்னிக்கு ஒண்ணுனா எங்க இருந்துதான் ஓடி வருவாங்களோ தெரியல, அப்படி இருக்காங்க திக்கு ஃப்ரெண்ட்ஸா. நானும் இந்த வீட்டுல தான் இருக்கேன். இப்பதான் என் அன்னிக்கு தலைவலினே தெரியும். ஆனா பக்கத்து வீடு வரைக்கும் நியூஸ் போயிருக்கு, அது எப்படி போச்சுன்னு தெரியல. வா ராதிகா, ஏன் அங்கேயும் நிக்கிற? ஆ வாரேன்க்கா. எப்படி எங்க அன்னிக்கு தலைவலின்னு உங்களுக்கு தெரியும்? எப்படி மோப்பம் முடிச்சு வந்தீங்க? அடியே கேன, இப்பதானடி காலையில வீட்டு வாசல கூட்டிக்கிட்டு இருக்கும்போது உன் அன்னிக்காரி எங்கடின்னு கேட்டேனா, நீ தானே சொன்ன என் அன்னிக்கு தலைவலி ரூம்ல படுத்திருக்காங்கன்னு. லூசா நீ? அட ஆமா, நான் தான் சொன்னேன், மறந்துட்டேன் வசந்தி அக்கா. அண்ணி, அண்ணி சொன்னாங்க உங்களுக்கு தலைவலின்னு. எப்படி அண்ணி இருக்கீங்க இப்ப பரவாயில்லையா?
ஆ ஆ இப்ப பரவாயில்ல.
அண்ணி, உங்களுக்கு வேலை செய்யறதுக்கு மட்டும் தலைவலி வலிக்குது, ஆனா பக்கத்து வீட்டுக்காரங்க மட்டும் உட்கார்ந்து பேசுறப்ப தலை வலிக்கலையோ? அடியே ராதிகா, இவ்வளவு நேரம் அவ படுத்து தாண்டி கிடந்தா, நான் வரவும் தாண்டி எந்திரிச்சு உட்காந்துருக்கா. வாயை மூடிக்கிட்டு இரு, இல்லைன்னா சின்ன பொண்ணு வாயிலேயே குத்த போறா. இந்த வசந்தி அக்காவுக்கு எம்பிட்டு திமிரு, எங்க வீட்லயே வந்து நின்னுக்கிட்டு என்னையவே என்ன அதட்டு அதட்டுறாங்க. இத பாத்துக்கிட்டு அண்ணி ரசிக்க செய்யறீங்க. இருக்கட்டும் இருக்கட்டும். எங்க அண்ணியவே ஏத்தி விட்டு என்னையவே அடிக்க சொல்லலாம்னு பாக்குறீங்க.
ராதிகா, வசந்தி அக்கா சும்மா விளையாட்டுக்கு தானே சொல்றாங்க, அதை எதுக்கு நீ சீரியஸா எடுத்துக்கிற?
அண்ணி, என்ன இருந்தாலும் என் மேல உங்களுக்கு பாசம் இல்ல அண்ணி. உங்களுக்கு எப்பயுமே உங்க ஃப்ரெண்டு மேல தானே பாசம், அவளுக்கு தானே நீங்க சப்போர்ட் பண்ணுவீங்க. நீங்க என்ன வேணாலும் பேசுங்க, எது வேணாலும் பேசுங்க, நான் வந்த வேலையை பார்த்துட்டு போறேன். நான் இந்த ரூமை கூட்டணும் தான் வந்தேன், நான் கூட்டிட்டு போறேன்.
வசந்தி அக்கா அவ பேசுறது எதையும் நீங்க மனசுல வச்சுக்கிறாதீ அக்கா, அவ பேக்கு மாதிரி எதையாச்சும் பேசிக்கிட்டு இருப்பா.
அடியே ராதிகாவை பத்தி எனக்கு தெரியாதாடி, அவ பேச்சையெல்லாம் நான் கணக்குலயே எடுத்துக்கிற மாட்டேன். சரிடி சின்ன பொண்ணு, உடம்ப பாத்துக்க, ரெஸ்ட் எடு, ஒரு வேலையும் பார்க்காத சரியா? வீட்டுல அப்படியே போட்டுட்டு வந்தேன் என்னமோ ஏதோன்னு. சரி நான் போறேன்டி.
ஆ சரி வசந்தி அக்கா.
எதுக்கும் உன் நாத்தனார்ட்ட கொஞ்சம் உஷாராவே இருடி. சின்ன பொண்ணு போயிட்டு வாரேன்.
ஆ சரிக்கா.
அண்ணி ஓவரால்ல நடிச்சுக்கிட்டு இருக்காங்க. இவ்வளவு நேரம் தலைவலி தலைவலின்னு ரூமுக்குள்ளேயே படுத்து கிடந்தாங்க. இப்ப என்னன்னா செல்ல தேயி தேயி தேயின்னு தேய்ச்சிக்கிட்டு இருக்காங்க. நடிப்பா தான் நடிக்கிறாங்க. உங்களை உட்கார வச்சுக்கிட்டு நாங்க சமைச்சுக்கிட்டு வேலை பார்ப்போம்னு நினைச்சுக்கிட்டு இருக்காங்களாக்கு. முடிவு கட்டுறேன். அண்ணியே இம்புட்டு நடிப்பு நடிச்சா நான் எம்புட்டு நடிப்பு நடிக்கணும். நான் நாத்தனாரு, இப்ப பாருங்க ஏன் நடிப்ப. அண்ணி தலைவலி இப்ப தேவலையா அண்ணி?
ஆ பரவாயில்ல ராதிகா.
அண்ணி இனி யாரும் தலைவலி இல்லைன்னா சுறுசுறுப்பா வேலை செஞ்சுக்கிட்டு இருப்பீங்க. பாவம் உங்களுக்கே தலைவலி அதிகமா இருக்கு. அண்ணி உங்களுக்கு சுட சுட போய் காப்பி போட்டு கொண்டு வரவா?
என்ன இந்த ராதிகா ஓவரா பாசமா இருக்கிற மாதிரி நடிக்கிறா, எப்பயும் இப்படிலாம் பண்ண மாட்டாளே.
அண்ணி என்ன நீ யோசிக்கிறீங்க? காப்பி போட்டுட்டு வரவா?
இல்லம்மா ராதிகா, இப்ப தானே குடிச்சேன், கொஞ்சம் லேட் ஆகட்டுமா?
அண்ணி நீங்க எங்க அம்மா போட்ட காப்பி தான் குடிச்சிருப்பீங்க, அது தலைவலியே கேட்காது அண்ணி. நான் உங்களுக்காக ஸ்ட்ராங்கா காப்பி போட்டு கொண்டு வரேன். என் காப்பியை நீங்க குடிச்சதே இல்லைல, குடிச்சு பாருங்க அண்ணி, சூப்பரா இருக்கும்.
என்ன இவ என்னைக்கும் இல்லாத அதிசயமா காபி போட்டுட்டு வரேன் டீ போட்டுட்டு வரேன்னு சொல்றா? சரி இல்லையே.
காப்பியா வேணும் காப்பி? உங்களுக்கு காப்பில பேதி மாத்திரை கலக்கி தாரேன், நல்ல சுறுசுறுப்பா ஓடிக்கிட்டு இருப்பீங்க.
என்ன இவ்வளவு அக்கறையா காபி போட்டு வரேன்னு சொல்லிட்டு போறாளே, என்ன செய்யறான்னு ஒரு எட்டு பாப்போம்.
ஆ, ராதிகா, ராதிகா என்னமோ காப்பில கலக்குறாளே. அடி பாவி ராதிகா, சிரிச்சு சிரிச்சு பேசிட்டு என்னமோ காப்பில கலக்குறாளே. வாடி வா, நான் வேட்டு வைக்கிறேன் உனக்கு.
அண்ணி, இந்தாங்க அண்ணி.
ராதிகா எம்பிட்டு பாசமா இருக்கா என் மேல. ராதிகா நல்ல பொண்ணு.
அண்ணி, நான் எப்பயுமே நல்லவதான் அண்ணி.
ராதிகா, இப்ப தானமா குடிச்சேன், அதுக்குள்ளேயும் திரும்பியும் போட்டுட்டு வந்துட்டியே.
அண்ணி, என் காப்பியை நீங்க குடிச்சதே இல்ல இல்ல அண்ணி, அதான் போட்டுட்டு வந்தேன். குடிங்க அண்ணி.
குடிச்சிட்டு எனக்கு ஏதாச்சும் ஆக. இருடி இரு. ராதிகா, நீ போட்டுட்டு வந்த காப்பியை நீனே குடிமா.
ஏன் அண்ணி, நான் போட்டா நீங்க காப்பி குடிக்க மாட்டீங்களா?
இல்லம்மா, நீனே மொத மொத காப்பியை போட்டுட்டு வந்திருக்க, எப்படி இருக்குன்னு ஒரு வாய் குடிமா.
அண்ணி, வேணாம் அண்ணி.
குடிமா கொஞ்சோன்னு.
அண்ணி, நான் வேணாம்னு சொல்றேன்ல, நீங்க குடிங்க அண்ணி.
ராதிகா, இப்ப குடிக்க போறியா இல்லையா?
அண்ணி, அண்ணி, எனக்கு வேணாம் அண்ணி, வேணாம், வேணாம்.
வேணாமா நோனாமா, ஒழுங்கா குடிடி. என்ன ராதிகா, நீ போட்ட காப்பி நல்ல டேஸ்டா இருந்துச்சா?
எல்லா காப்பியும் எனக்கே கொடுத்துட்டீங்களா? ஐயையோ, ஐயையோ.
என்ன ராதிகா, நீ போட்ட காப்பி தானே, ஏன் அழுகுற?
வயித்துக்குள்ள என்னமோ சத்தம்லாம் கேக்குதே. பேதி மாத்திரை வேலையை காட்ட ஆரம்பிச்சிருச்சா?
ஏய் ராதிகா, எங்க போற?
வயிறு கலக்குதே, வேற எங்க போவேன், கக்கூசுக்குதே.
சின்ன பொண்ணுவா கொக்கா, என்னைக்கு இல்லாத அதிசயமா இப்படி நடிக்கிறத பார்த்தா நான் கண்டுபிடிக்காம இருப்பனா?
ஹாய் சிவா. ஆ வாடா அஜய், எப்படிடா இருக்க? ஆ சிவா, பிஸியா இருக்கியா வேலையா இருக்கியா? ஏய், என்னடா கேள்வி, ஆபீஸ்னா வேலை இருக்காம இருக்குமா? வேலை தாண்டா பாத்துக்கிட்டு இருக்கேன். என்னடா விஷயம்? அது ஒண்ணு இல்லடா, வேட்டையன் படம் வந்திருக்கு, அதான் 2 டிக்கெட் வச்சிருக்கேன், வாரியான்னு கேட்கலாம்னு வந்தேன். ஒரே சினிமா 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 தான். பொறுப்பே இல்லடா உனக்கு. இங்க வந்து வேலை பாருன்னு சொன்னாலும் கேட்க மாட்ற. டேய், கொஞ்ச நாள் என்ஜாய் பண்ணிக்கிறேன்டா. உன்னைய மாதிரி சின்சியராலாம் நம்மளால வேலை பார்க்க முடியாது. எப்ப வந்து வேலை கேட்டாலும் இந்த ஆபீஸ்ல எனக்கு வேலை கொடுக்க போற, அதான்டா கொஞ்சம் என்ஜாய் பண்ணிக்கிறேன்டா. டேய், உன்னையெல்லாம் திருத்தவே முடியாது. ஆபீஸ்ல நிறைய ஒர்க் இருக்குடா, நீனும் இங்க வந்து வேலை பார்த்தா எனக்கு கொஞ்சம் உதவியா இருக்கும்ல. டேய், உன்னைய மாதிரி எல்லாம் சின்சியரா என்னால இருக்க முடியாதுடா, கொஞ்சம் என்ஜாய் பண்ணிக்கிறேன்டா சிவா. <laughs> சரிடா அஜய், இன்னைக்கு கண்டிப்பா நான் எங்கேயும் வர முடியாது, ஒர்க் நிறைய இருக்குடா அஜய். டேய், வேலை எப்பயும் இருக்கத்தாண்டா செய்யும், நம்ம தாண்டா அதை கொஞ்சம் ஒதுக்கி வச்சுட்டு நம்ம என்ஜாய் பண்ணணும். வேலை பார்க்காம சினிமா பார்க்க சொல்றியா? அப்புறம் வீட்டுக்கு போனா நான் தானே எங்க அப்பாட்ட கிளி வாங்குவேன். டேய், அப்பாக்கு பயந்த புள்ளையாடா நீ. டேய், எங்க அப்பாவை பத்தி தெரிஞ்சுமே நீ இப்படி பேசுற பத்தியா? எங்க அப்பா சாஃப்டான ஆளு தான்டா, ஆனா கோபம் வந்துச்சுனால இருக்கு, அவ்வளவுதான்.
Excuse me sir. லலலா லலலா லலலா
என்ன பிரியா இங்க வந்திருக்கா? நம்ம ஃபைல் எடுத்துட்டு மதுவைத்தானே வர சொன்னோம். என்னடா இவ்வளவு நேரம் நல்லா பேசிக்கிட்டு இருந்தா இந்த பொண்ணு வரவும் அப்படியே ஆஃப் ஆயிட்டான். என்ன பிரியா, என்ன விஷயம்? என்னது பிரியாவா? இவங்க தான் அந்த பிரியாவா? இவங்களை நினைச்சுக்கிட்டு தான் அன்னைக்கு பிரியா பிரியான்னு சொல்லிக்கிட்டு கிடந்தானா?
சார், இந்த ஃபைலை மது உங்ககிட்ட கொடுக்க சொன்னா சார். எல்லாம் கரெக்ஷன் பண்ணியாச்சு சார்.
ஆ சரி பிரியா குடுங்க. மது எங்க?
மது ஏதோ முக்கியமான வேலை இருக்குன்னு சொல்லிட்டு வெளியில போயிருக்கா சார்.
இந்த பிரியா சொல்றத நம்புற மாதிரி தெரியலையே. மது வெளியில போயிருந்தா வேற யார்கிட்டயாவது ஃபைல கொடுத்து விட்டுருக்கலாம். ஆனா இவளே எடுத்துட்டு இங்க வரணும்னு என்ன அவசியம் இருக்கு? ஒருவேளை பிரியாவுக்கும் என்னைய பிடிச்சிருக்குமோ? Something something. Hi Priya.
நீங்க?
நான் சிவாவோட க்ளோஸ் ஃப்ரெண்டு.
ஓ அப்படியா? இந்த ஆபீஸ்ல நான் புதுசா ஜாயின் பண்ணிருக்கேன்.
ஆ தெரியுமே, சிவா சொல்லிருக்கான்.
ஓ அப்படியா?
என் பேரு அஜய்.
ஹாய்.
சரி சிவா, அப்ப நீ படத்துக்கு வரமாட்டே, நிக்க நிக்க லேட் ஆகிக்கிட்டு இருக்கு. அப்ப நான் போயிட்டு வரவா? ஆ கண்டிப்பா அடுத்த தாட்டி வரேன்டா. நம்பிட்டேன். ஒவ்வொரு நாளும் இப்படித்தானே சொல்லிக்கிட்டு இருக்க. சரி சிவா, பாத்துக்க. டேய் பிரியா, ஃபைல் எல்லாமே கிளியர் பண்ணிட்டீங்கல்ல?
Yes sir. ஒரு சிற்பியில் முத்தை போல் என்னை மூடிக்கொள்வாயா, உன் அழகில் தொலைந்தவனை நீ தேடி தருவாயா, நீ காதல் ஓவியனா, ஒரு கவிதை நாயகனா, நான் தேடும் மன்மதனா, என் அழகின் காவலனா, அட போதும் அம்மம்மா நம் கைகள் இணைவோமா.
சிவா ஓவரா பண்ணாதடா. ஓவரா அட்வான்டேஜ் எடுத்துக்கிட்டு அவ நம்மளை பத்தி தப்பா நினைப்பா. நம்ம அவளை கண்டுக்கிறாம இருந்தா தான் அவ நம்மள தேடி தேடி வருவா.
என்ன நம்மள சார் பார்க்காம ஃபைலையே பார்த்துக்கிட்டு இருக்காங்க? ஒருவேளை ஃபைல மது கொண்டு வந்திருந்தா பிடிச்சிருக்குமோ? மது என்னோட அழகாவா இருக்கா? சார பார்க்கணும்னு தோணுது, ஆனா பார்க்க கூடாதுன்னு தோணுது. ஃபைல கொண்டு வரணும்னு தோணுது, கொண்டு வரக்கூடாதுன்னு தோணுது. எனக்கு ஒண்ணுமே புரியலையே. நான் ஏன் இப்படி பண்றேன்? நான் இப்படி எல்லாம் பண்ற ஆளு கிடையாதே. சார் எதுக்கு என்னைய பார்க்காம ஃபைலையே பார்க்கறாங்க? ஒரே குழப்பமா இருக்கே.
ஓகே, எல்லாம் கரெக்டா இருக்கு.
ஓகே சார், நான் என் கேபினுக்கு போறேன்.
பிரியா, உங்ககிட்ட ஒன்னு சொல்லணும்.
என்கிட்ட சொல்லணுமா? என்ன சார்?
என்னைய சார் சார்னு கூப்பிடாதீங்க பிரியா, என்னைய சிவானே கூப்பிடுங்க.
அது எப்படி சார் முடியும்? இந்த ஆபீஸோட நீங்க எம்பி, உங்களை சார்னு கூப்பிடாம பேரை சொல்லி எப்படி சார் கூப்பிட முடியும்?
பிரியா, நான் ஒன்னும் வயசானவெல்லாம் கிடையாது பிரியா. ஏதோ எங்க அப்பா இந்த ஆபீஸ பாத்துக்கிற சொல்றதுனால நான் பொறுப்பா பாத்துக்கிட்டு இருக்கேன், அவ்வளவுதான். நீங்க ஃப்ரெண்ட்லியா சிவானே கூப்பிடலாம்.
சரி ட்ரை பண்றேன் சார்.
என்னது ட்ரை பண்ற சாரா? பிரியா சிவான்னு கூப்பிடுங்க.
அது எப்படி சார் உடனே சிவான்னு கூப்பிட முடியும்? எனக்கு 2 நாள் டைம் கொடுங்க சார்.
<laughs> சரிதான். இனிமே உங்களுக்கு மது எப்படி உங்களுக்கு ஃப்ரெண்டோ அதே மாதிரி நானும் ஒரு ஃப்ரெண்டுன்னு நினைங்க பிரியா.
ட்ரை பண்றேன் சார். சார் நான் போயிட்டு வரேன்.
ஆ ஓகே.
சார் என்ன திடீர்னு சாரை பேர் சொல்லி கூப்பிட சொல்றாங்க, அது எப்படி முடியும்?
பிரியா.
ஆ என்ன sir?
No no Siva.
I try sir.
Priya பயந்துகிட்டு ஓடிட்டா. இந்த ஆபீஸ்ல ஏகப்பட்ட பொண்ணுங்க வேலை பாக்குறாங்க. ஆனா எனக்கு என்னமோ பிரியாவை ரொம்ப பிடிச்சிருக்கு.
பிரியா பிரியா ஹோ பிரியா, பிரியா பிரியா ஹோ பிரியா.
உன்னை பார்த்த பின்பு நான் நானாக இல்லையே, என் நினைவு தெரிந்த நாள் இது போல இல்லையே. எவளோ எவளோ என நெடுநாள் நினைத்தேன், இரவும் பகலும் சிந்தித்தேன். கொள்ளை கொண்ட அந்த நிலா என்னை கொன்று கொன்று தின்றதே. <laughs> பிரியா.